Good morning students. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழுமை பெறா பதிவேடுகள் 12ஆம் வகுப்பு பயிற்சி சம் வந்து 15. பின்வரும் விவரங்களிலிருந்து மொத்த கொள்முதலை கணக்கிடவும். கேட்குறது மொத்த கொள்முதல். மிஸ் மொத்த கொள்முதல் கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டு, இந்த மாதிரி ரொக்க கொள்முதல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்களே, இது வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குமே அப்படின்னு கணக்கை பார்த்தோன்னே தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. நீங்கள் இதுவரையும் முன்னாடி பார்த்த சம்மு மாதிரி தான் இந்த சம்மும். இதில் எந்த பயமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக நிதானமாக இந்த சம்மை எடுத்து நீங்கள் போட்டு பார்க்கலாம். இது வந்து கடனாளிகள் கணக்கு மாதிரியே தான், அதே மாடல் தான் இதுவும். முதல்ல செலுத்தக்குரிய மாட்டுச்சீட்டு கணக்கு எடுத்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கடனீந்தோர் கணக்கு எடுத்து போட்டுக்கணும். உடனே டேலி ஆகிடும். நல்லா பாருங்கள். எப்பயுமே வந்து கடனாளி கணக்கு பெறுதக்குரிய மாட்டுச்சீட்டு கணக்கு என்ன பண்ணுவோம்? லெஃப்ட் அண்ட் ரைட்டு போடுவோம். இது அப்படியே ஆப்போசிட்டு. கடனீந்தோர் கணக்கும் செலுத்தக்குரிய மாட்டுச்சீட்டுக்கும் ரைட் அண்ட் லெஃப்ட்டு. அப்போ ரைட் சைடு தொடக்க இருப்பு. எப்படி மிஸ் இதில் கண்டுபிடிக்கிறது? இதில் இந்த கணக்கு கூட எதானா இதானா அப்படின்னா அவங்களே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், 2018 ஜனவரி 1 அன்று பற்பல கடனீந்தோர். அப்போ இது எங்கே போகணும் அப்படின்னா கடனீந்தோர் கணக்கோட தொடக்க இருப்பு. இங்கே பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள். அதே மாதிரியே நீங்களும் கற்றுக்கோங்க. தொடக்க இருப்பு 30,000. அதேமாதிரி ரெண்டாவது பாருங்கள், 2018 ஜனவரி 1 அன்று செலுத்தக்குரிய மாட்டுச்சீட்டு. அப்போ செலுத்தக்குரிய மாட்டுச்சீட்டோடைய தொடக்க இருப்பு. நீங்கள் பாருங்கள், இதுக்கும் ரைட் அண்ட் லெஃப்ட்டுன்றதுனால தொடக்க இருப்பை நம்ம போட்டுக்கிறோம். இது 25,000 போட்டாச்சு இல்லையா? இது ரெண்டுத்தையும் எடுத்து இதில் எந்த கஷ்டமும் கிடையாது. ரைட் அண்ட் லெஃப்ட்டு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ ரைட் சைடு தொடக்க இருப்பு, லெஃப்ட் சைடு இறுதி இருப்பு, ரெண்டுத்தோட தொடக்க இருப்பு கொடுத்துருந்தாங்க, எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டோம். இதில் எந்த டவுட்டும் இல்லைல்ல. அடுத்தது பாருங்கள், கடனீந்தோருக்கு ரொக்கம் செலுத்தியது. ஓகேவா? அப்போ இந்த தொடக்க இருப்புக்கு நேராக நம்ம என்ன செய்யணும்? கடனீந்தோருக்கு ரொக்கம் செலுத்தியது. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000. அடுத்தது செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டுக்கு செலுத்தியது. இது வந்து செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டுக்காக ரொக்கம் செலுத்தியது. அப்போ அந்த அதோடைய தொடக்க இருப்புக்கு நேராக செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டுக்காக ரொக்கம் செலுத்தியது.
எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30,000. இந்த ஒரு பக்கமே முடிஞ்சு போச்சு பாருங்கள். இதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இருக்கிறத ரெண்டு கணக்காக பிரிச்சுக்கணும். முதல்ல செலுத்துக்குரிய மாட்டுச்சீட்டு கணக்கு போட்டுக்கணும். அடுத்தது கடனைந்தோர் கணக்கு போட்டுக்கணும். அப்போ அதில் உள்ள ஃபஸ்ட்டு கடனைந்தோருடைய தொடக்க இருப்பு, அதை வந்து ரைட் அண்ட் லெஃப்ட்னு உங்களுக்கு தெரியும். அதோட தொடக்க இருப்பு எடுத்து போட்டுக்கிறீங்க. அடுத்து செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டுடைய தொடக்க இருப்பு இருக்குது, அதையும் எடுத்து போட்டுக்கிறீங்க. மூணாவது கடனைந்தோருக்கு ரொக்கம் செலுத்தியது. எப்பயுமே தொடக்க இருப்புக்கு நேராக அந்த கடனைந்தோருக்கு ரொக்கம் செலுத்தியது அப்படிங்கிறத போடணும். அதே மாதிரி செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டுக்கு ரொக்கம் செலுத்தியதுன்னு இருக்குது. அப்போ அந்த செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டுடைய தொடக்க இருப்புக்கு நேராக செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டுக்கு ரொக்கம் செலுத்தியது போட்டாச்சு. இதில் எந்த டவுட்டும் இல்லைல்ல. நம்ம ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. 4 அமௌண்ட் இருக்குது, 4 அமௌண்ட்டையும் நம்ம போட்டுட்டோம். அடுத்தது கொள்முதல் திருப்பம். அப்போ ஃபார்முலாவில் பார்த்தீங்க அப்படின்னா கடனைந்தோர் கணக்கில் தான் கொள்முதல் திருப்பம் வரும். அது பற்று சைடு தான் வரும். அதை போட்டுக்கிறோம். கொள்முதல் திருப்பம் எவ்வளோ அப்படின்னா 15,000. அடுத்தது ரொக்க கொள்முதல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த கடன் கொள்முதல் கண்டுபிடிக்கும் போது இந்த ரொக்க கொள்முதல் இருந்ததுன்னா அதை நீங்கள் கணக்குள்ளேயே கொண்டு வரக்கூடாது. அதுதான் வந்து கணக்கையே நமக்கு வந்து குழப்பிடுறது. அது வந்து நீங்கள் இப்போ எடுக்கவே கூடாது. அந்த ரொக்க கொள்முதலை அப்படியே நீங்கள் வச்சுக்கணும். கணக்கு கடன் கொள்முதல் கண்டுபிடிச்சி கணக்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடன் கொள்முதலோட ரொக்க கொள்முதலை கூட்டி மொத்த கொள்முதலை போடணும். ஸோ அதனால் அந்த ரொக்க கொள்முதலை இப்போதைக்கு நீங்கள் தொடவே தொடாதீங்க. ஓகேவா? அடுத்தது 31/12/2018 அன்று கடனைந்தோர். அப்போ இது இறுதி இருப்பு, கடனைந்தோருடைய இறுதி இருப்பு. இது ரைட் அண்ட் லெஃப்ட் அப்படின்னு போடுற மாதிரி இறுதி இருப்பு, தொடக்க இருப்பு இங்கே போட்டுட்டோம். இப்போ இறுதி இருப்பை இந்த சைடு போடணும். இறுதி இருப்பு 25,000. அதே மாதிரி செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டுடைய இறுதி இருப்பு, அதுவும் ரைட் அண்ட் லெஃப்ட்டு. செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டு இறுதி இருப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,000. எப்பயுமே பயப்படவே பயப்படக்கூடாது. ரெண்டு கணக்கு இருக்குது. அதில் செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு எங்கெங்கே எந்தெந்த கொடுத்துருக்காங்களோ அந்தந்த இடத்துல அதை போட்டுட்டு முதல்ல செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டை முடிங்க. டேலி பண்ணி முடிச்சுட்டு அதுலேருந்து வர்றதை எடுத்து கடனைந்தோர் கணக்கில் போட்டுட்டு கடன் கொள்முதலை கண்டுபிடிங்க. ஓகேவா? இப்பயும் பாருங்கள், இந்த சைடில் ரெண்டு சைடில் எது அதிகமாக இருக்குது? பற்று சைடு தான் அதிகமாக இருக்குது. இந்த சைடு 25,000 இருக்குது. இந்த சைடு 30,000த்தையும் 20,000த்தையும் கூட்டினீங்கன்னா 50,000. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அதையே ரெண்டு சைடும் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு சைடும் எடுத்து போட்டுட்டீங்க. அதிகமாக உள்ள பக்கத்துலேருந்து குறைவாக உள்ள பக்கத்தை என்ன செய்யணும்? மைனஸ் பண்ணுறீங்க. அப்போ 50,000த்துலேருந்து 25,000த்தை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா 25,000. இது என்ன மிஸ் இருக்குது இங்கே? இது என்ன மிஸ் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தொடக்க இருப்பு, இறுதி இருப்பு. இதுக்கு ஆப்போசிட் என்ன செய்யணும்? ரொக்கம் செலுத்தியது. ஓகேவா? அப்போ இங்கே முதல்ல பாருங்கள், கடனைந்தோர் கணக்கில் தொடக்க இருப்பு, இறுதி இருப்பு, கடனைந்தோருக்கு ரொக்கம் செலுத்தியது, காசோலை செலுத்தியது, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது. அப்போ ஏற்கப்பட்டது. இங்கே ஏற்கப்பட்டதுன்னா இங்கே மறுக்கப்பட்டது. இங்கே மறுக்கப்பட்டதுன்னா அப்படியே ஆப்போசிட் என்னது? இங்கே ஏற்கப்பட்டது. நான் ஏற்கனவே ஒரு கணக்கில் சொல்லியிருக்கேன். இங்கே ஏற்கப்பட்டது, இங்கே மறுக்கப்பட்டது. அப்படியே இங்கே ஆப்போசிட்டு, இங்கே ஏற்கப்பட்டதுன்னா இங்கே என்ன வரும்? மறுக்கப்பட்டது. இங்கே மறுக்கப்பட்டதுன்னா இங்கே என்ன வரும்? ஏற்கப்பட்டது. அப்போ செலுத்தக்குரிய மாட்டுச்சீட்டு ஏற்கப்பட்டது. அப்போ இந்த சைடு வரும்போது இதுக்கு பேர் செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு ஏற்கப்பட்டது. கணக்கு முடிஞ்சிருச்சு இல்லையா? அடுத்தது இதை நம்ம என்ன செய்யணும்? அப்படியே கடனைந்தோர் கணக்கில் இறக்கணும். ஓகேவா? இந்த செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு ஏற்கப்பட்டதை நம்ம என்ன செய்யணும்? கடனீந்தோர் கணக்குக்கு இறக்கணும். கிராஸில் இறக்கணும். ஏன்னா ஃபார்முலா படி அந்த ஏற்கப்பட்ட செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு எங்கே வரணும்? பற்று சைடு வரணும். ஸோ அதை அப்படியே என்ன பண்ணுறீங்க? இந்த சைடு இறக்குறீங்க. இப்போ செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டு ஏற்கப்பட்டது எவ்வளோ அப்படின்னா 25,000. இப்போ உங்களுக்கு என்ன மிஸ் இது ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபார்முலாவில் படிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஃபார்முலாவை ரொம்ப நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தொடக்க ரைட் அண்ட் லெஃப்ட்டு, தொடக்க இருப்பு, இறுதி இருப்பு, அதுக்கு நேராக ரொக்கம் செலுத்தியது, காசோலை செலுத்தியது, இப்போ செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு செலுத்தியது. செலுத்தியதுன்னா ஏற்கப்பட்டது. அப்போ இங்கே ஏற்கப்பட்டது அப்படின்னா இந்த சைடு வருது மறுக்கப்பட்டது. அப்படியே ஆப்போசிட்டு செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு கணக்கில் போடணும். இந்த சைடு மறுக்கப்பட்டதுன்னா இதுக்கு இந்த செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு பக்கம் என்ன பண்ணணும்? ஏற்கப்பட்டது. அப்போ இந்த சைடு வரும்போது மறுக்கப்பட்டது. ஓகேவா? இந்த சைடு வர இந்த கணக்கில் வர்றதை அப்படியே ஆப்போசிட் இந்த சைடு செய்யணும். அப்போ இங்கே ஏற்கப்பட்டதுன்னு இருக்குது, அதை கிராஸில் என்ன பண்ணணும்? இந்த கடனைந்தோர் கணக்கில் இறக்கிக்கணும். இப்போ இதை டேலி பண்ணுங்க. பார்த்தீங்க அப்படின்னா 1,20,000, 15,000, 25,000, 25,000 கூட்டினீங்க அப்படின்னா 15க்கு 5, 1, 3, 4, 6, 8, 1, 1,85,000. அதில் ரெண்டு பக்கமும் டேலி பண்ணிக்கோங்க. 1,85,000. எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அதை ரெண்டு பக்கம் போட்டுக்கோங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ 1,85,000. இதுலேருந்து அதிகமாக உள்ள பக்கத்துலேருந்து குறைவாக உள்ள பக்கத்தை என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். அப்போ இங்கே என்ன இருக்குது? ஒரே ஒரு அமௌண்ட்டு தான் இருக்குது, வெறும் 30,000 தான் இருக்குது. ஸோ அதை மைனஸ் பண்ணுங்கள். 8ல் 3 போயிடுச்சுன்னா 5, இருக்கிறது 1. இந்த 5 அப்படியே இறக்கிக்கணும். அப்போ 1,55,000. அப்போ இதுக்கு பேர் கடன் கொள்முதல். அவங்க கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? மொத்த கொள்முதலை காணவும். அப்போ மொத்த கொள்முதலுக்கு ஃபார்முலா என்ன? கடன் கொள்முதல் ப்ளஸ் ரொக்க கொள்முதல். பாருங்க, மொத்த கொள்முதல் ஈக்குவல் டு கடன் கொள்முதல் ப்ளஸ் ரொக்க கொள்முதல். இப்போ கடன் கொள்முதல் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம், 1,55,000 கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமா? இப்போ தான் நம்ம இந்த கணக்கில் உள்ள ரொக்க கொள்முதலே எடுக்கணும். ஓகேவா? இந்த ரொக்க கொள்முதலை நீங்கள் கணக்குக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, கணக்கை முடிச்சுட்டு தான் எடுக்கணும். ரொக்க கொள்முதல் 2,25,000. ஸோ அதையும் போட்டுக்கோங்க, 2,25,000. ரெண்டத்தையும் கூட்டினீங்கன்னா காட்டு பாருங்கள், 1,55,000, 2,25,000 கூட்டினீங்க அப்படின்னா 0 0 0, 10க்கு 0 மிச்சம் 1, 6 8 3. அப்போ 3,80,000. ஓகேவா? இதுதான் வந்து மொத்த கொள்முதல். கணக்கை பார்த்து கொஞ்சம் கூட பயப்படாதீங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான கணக்கு இது. செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டை முதல்ல போடுங்க, அடுத்த கடனை தூர கணக்கை போடுங்க, அங்கே இருக்க இருப்ப எடுத்து அந்தந்த இடத்துல போடுங்க. முதல்ல செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டை டேலி பண்ணுங்கள். அதில் வரக்கூடிய செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டை ஏற்கப்பட்டது இருக்கு இல்லையா, அப்படியே கிராஸில் இந்த ஃபார்முலா படி இங்கே தான் வரணும் அது. ஸோ அதை அப்படியே இறக்கிடுங்க. இப்போ டேலி பண்ணுங்க, உங்களுக்கு வரக்கூடியது கடன் கொள்முதல், அவங்க கேட்டிருக்கிறது மொத்த கொள்முதல். அப்போ கடன் கொள்முதலையும் ரொக்க கொள்முதலையும் கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடியது மொத்த கொள்முதல். ஸோ இதில் எந்த டவுட்டும் இருக்காது. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, புரியலைனாலும் சொல்லுங்கள். Thank you students.